மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு திமுகவுடைய பவள விழா, பெரியாரோட பிறந்தநாள் மற்றும் அண்ணாவோட பிறந்தநாள். இப்போ திமுக கட்சி தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவடையுது. அதெல்லாம் சேர்த்து பவள விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த தருணத்துல திமுகவும் சரி, இல்லை திமுக நடத்திய கட்சி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இது எந்த அளவுக்கு எவ்வளோ இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து தமிழ்நாட்டு வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 75 வருடங்கள், அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை கலைஞர் அவர்கள்லாம் வந்து பெரியாரோட திராவிட இயக்கத்தில் இருந்தால் கூட அதுக்கப்புறம் அவர்கள் பிரிந்து வந்து திமுக என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி ஒரு திராவிட நாடு என்கிற ஒரு கோட்பாட்டை வந்து முன்னாடி நிறுத்தி அவங்க கட்சியை தொடர்ந்து நடத்திட்டு வந்தாங்க.
ம்
முதல்ல வந்து தேர்தலை வந்து 57 எலெக்ஷன்ஸ்லாம் அவங்க சந்திக்கிறாங்க, 15 இடங்கள் வின் பண்ணுறாங்க.
ம்
ஆமாம், 57 மாநாடு வந்து திருச்சியில் நடக்குது எலெக்ஷனுக்கு முன்னாடி. அந்த மாநாட்டில் வந்து அண்ணா அவர்கள் வந்து நெடுஞ்செழியனை பார்த்து தம்பி வா தலைமை தாங்க வான்னு மாநாட்டுக்கு அவர் தான் தலைமை தாங்க கூப்பிட்றாரு ஆக்சுவலாக.
ம் ம் ம்
ஸோ 57 மாநாட்டில் நெடுஞ்செழியன் தான் தலைமை தாங்கினார். ஸோ அவர் கூப்பிட்டதுலேருந்து அவர் கட்சியில் வந்து அண்ணாக்கு அடுத்தபடியாக அவர் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வெளியில் தெரிஞ்சது ஆக்சுவலாக வந்து. அப்புறம் 62ல் வந்து அதுவே 15 எண்ணிக்கை 50ஆக மாறிது ஆக்சுவலாக.
ம் ம் ம்
ஸோ கட்சி 49ல் துவங்கினா கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து 67ல் வந்து அது ஆட்சியை பிடிக்கிறதுனா வந்து நடுவில் இடையில் வந்து கொஞ்சம் 65ல் நடந்த மொழி போராட்டமும் ஒரு முக்கியமான காரணம் திமுக எழுச்சி பெறுவதற்கான.
ரைட்.
நடுவில் ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் நடந்தது. சீனா ஆக்கிரமிப்பு நடந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜ்யசபாவில் வந்து திராவிட நாடு கொள்கையை கடைபிடிக்க விடுறதை பற்றி அவர் அப்போ தான் சொன்னார். ஸோ அந்த அடைந்தால் திராவிட நாடு அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவங்க வச்சுருந்தாங்க. அந்த கோரிக்கையை வந்து கைவிட்டாங்க சீனா ஆக்கிரமிக்கும் போது.
ம் ம்
அப்போது வந்து பயந்துட்டு கைவிட்டார், அது இதெல்லாம் ஒரு விமர்சனம் வந்தது. பட் ஆனால் வந்து அண்ணா வந்து ஒரு தேசிய நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் அந்த தனிநாடு கோரிக்கையை நாங்கள் கைவிடுறோம். பட் ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குது.
ம் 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 ரைட்
அதுக்கு இந்த தனிநாடு கேட்குற கோரிக்கையை கைவிட்டோம். அந்த நாங்கள் ஏன் கேட்டோன்றதுக்கான காரணங்கள் வந்து அப்படியே தான் இருக்குன்னு இன்னி வரையும் கூட அப்படியே தான் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ரைட் ரைட்.
அது வந்து யார் அப்ஜெக்ட் பண்ணாலும் கவலை இல்லை.
ம்
ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறதுன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அப்போது அன்றைக்கி ராஜ்யசபாவில் பேசும்போது அந்த கான்செப்டை வந்து சொல்கிறாரு அண்ணா, அதாவது மாநில சுயாட்சி, தனிநாடு கோரிக்கையை கைவிட்டாச்சு, பட் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள், அதான் 3 விதமான இது இராணுவம், வெளிநாட்டுத்துறை, இந்த மாதிரி நோட்டு அச்சடிக்கிறது போன்ற விஷயங்கள் தவிர மற்றதெல்லாம் நீங்கள் மாநிலங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்றதான் பாயிண்ட்டு அவர் சொன்ன விஷயங்கள்.
ம் ம்
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கிற விஷயங்கள் வேற மாதிரி போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ரைட்.
அதிகாரங்களை வந்து இன்னும் பறித்து மத்தியில் குவிக்கிற ஒரு விஷயங்கள் தான் போயிட்டுருக்கு.
ம்
அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, bjp இருந்தாலும் சரி, அதுதான் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த 62 திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட பிறகு மொழி போராட்டம் வருது. மொழி போராட்டம் தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம். அது ரெண்டாவது மொழி போராட்டம். முதல் மொழி போராட்டம் 37, 38 அந்த காலகட்டத்தில் நடந்தது.
ம் ம்
அதெல்லாம் தாளமுத்து நடராஜன்லாம் இறந்து போனாங்க ஆக்சுவலாக.
ரைட்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து 65ல் நடக்கிற இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஏன்னா ஏன் 65லன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அரசியல் சட்டம் அமுல்படுத்தப்பட்ட போது சொன்ன விஷயம் என்னென்னா, ஆங்கிலம் ஹிந்தி பேசாத பகுதி மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலம் நீடிக்கும் 15 வருஷ காலத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த 15 வருஷம் முடியுது இல்லையா?
ஆ.
ஸோ அதனால் வந்து இந்த போராட்டம் வந்து மொழி போராட்டம் வந்தது. ஏன்னா வந்து லால் பகதூர் சாஸ்திரியெல்லாம் வந்து இந்தியை வந்து ஹிந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும், ஆங்கிலம் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொணர்ந்த போது அப்போது சம்பத், அண்ணா சம்பத் போன்றவர்கள்லாம் போராடி வாங்கினது தான் வந்து ஹிந்தி பேசாத மக்கள் விரும்புவதை ஆங்கிலம் நீடிக்கும்ன்றது அந்த போராட்டத்தை தொடர்ந்து நமக்கு கிடைச்ச ஒரு உறுதிமொழி தான் ஆக்சுவலாக. அந்த போராட்டம் வந்து திமுகவால் ஸ்பான்சர் செய்யப்பட்டது என்பதை விட திமுக வந்து அதுக்கு ஒரு ஒரு உந்து சக்தியாக இருந்தது அந்த போராட்டத்துக்குன்றது தான் முக்கியமான விஷயம்.
ம் ம்
மாணவர்கள் தான் கையில் எடுத்தாங்க பெரும்பாலும். அவங்க பெரும்பாலும் திமுகவுடைய சேர்ந்த மாநில இளைஞர்களாக தான் இருந்தாங்க, மாணவர்களாக தான் இருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 67ல் காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம். அப்புறம் அரிசி பஞ்சம்லாம் வந்து ரொம்ப மக்கள் ரொம்ப படாத பாடுபட்டாங்க அந்த காலகட்டத்தில்.
ம் ம் ம்
ஸோ இந்த காங்கிரஸ் கட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி அமைச்சார். அந்த மாதிரியான ஒரு ரெயின்போ கூட்டணி, வானவில் கூட்டணி, அதில் வந்து கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, கம்யூனிஸ்டுக்கு எதிரியாக இருந்த ராஜாஜியும் இருந்தார்.
ரைட்.
நேர் எதிரெதிர் சக்திகள்லாம் அங்கே இருந்தாங்க, அந்த கூட்டணியில் இருந்தாங்க. காகிதமில்லத்தும் இருந்தார், மபொசி இருந்தார்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி கூட்டணி அமைச்சு காங்கிரஸை வீழ்த்தினாங்க. அன்னைக்கு வீழ்ந்த காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரையும் எழுந்துக்கலன்றது முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம்.
ரைட்.
நடுவில் அதிமுக வந்திருக்கலாமா, அதுவும் திராவிட இயக்கத்தோட ஒரு கூறாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
எம்ஜிஆர் அதுலேருந்து நான் வந்தார் ஆக்சுவலாக. ஸோ அந்த காலகட்டம், ஸோ 67ன்றது முக்கியமான காலகட்டம். அண்ணா ஆட்சிக்கு வந்த காலகட்டம்ன்றது அவர் 2 வருடங்கள் தான் ஆட்சி செஞ்சாருன்னா கூட தமிழ்நாட்டு வரலாற்றில் வந்து ஒரு பெரிய ஒரு முத்திரையை வந்து அவர் பதிச்சுட்டு போயிட்டாருன்னு தான். ஏன்னா அவருடைய முத்தான 3 சாதனைகள் வந்து சுயமரியாதை திருமணத்தை அங்கீகரித்தது, மெட்ராஸ் ஸ்டேட்டை தமிழ்நாடு என்று பேர் வைத்தது, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்து இருமொழி கொள்கை தான், தமிழ் ஆங்கிலம் தான்.
ரைட் ரைட். நான் அதான் சார் கேட்கணும்னு நினைச்சேன். ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்துல இல்லை 2 வருஷத்துக்குள்ளேயே இந்த 3 முக்கியமான சட்டத்திட்டங்கள் நிறைவேற்றுறது இல்லை, அது ரொம்ப போல்டான முடிவு. அந்த முடிவை எப்படி வந்து அவர் கையாண்டாரு நினைக்கிறீங்க? அது பண்ண பின்னாடி அது நாடு முழுக்க எப்படி ரியாக்ஷன் இருந்துச்சு அப்போ?
எதிர்ப்பெல்லாம் இன்னும் பெரிய அளவுக்குலாம் வரல. ஏன்னா அண்ணா அவங்க சொன்ன விஷயங்கள் தான், அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலேயே சொன்ன விஷயங்கள் தான். மூன்றாவதாக இந்தியை நீங்கள் திணிக்கிற விஷயங்களை எப்போதுமே இங்கே தொடர்ந்து செய்வாங்க மத்திய அரசு.
ம்
ஸோ தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு தனியான ஒரு லாங்குவேஜ் பாலிசி, தாய்மொழியை படிக்கிறோம், அதுக்கப்புறம் உலக தொடர்புக்கு ஆங்கிலம், இது ரெண்டு தான் நம்ம படிக்கணும். நம்ம ஸ்கூல்ஸ் அதுலேயும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் தான் இங்கிலீஷ் ஹிந்தி சொல்லி தந்திருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் இந்த இருமொழி கொள்கையை கொண்டாந்த தான் ஹிந்தியை நிறுத்திட்டாங்க ஆக்சுவலாக. அதை கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் ஹிந்தி படிக்கிறது யாரும் இங்கே வந்து வேண்டாம்னு சொல்லலை. இங்கே வந்து திராவிட இயக்கங்கள் வந்து ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரியே தவிர ஹிந்திக்கு எதிரி கிடையாது.
ரைட்.
ஆனால் இங்கே சில பேர் கட்டமைக்கிறாங்க, திமுக ஆட்கள் ஸ்கூல் நடத்துகிறாங்க, அங்கே ஹிந்தி சொல்லித் தராங்க. யார் தனிப்பட்ட முறையில் ஸ்கூல் நடத்தினாலும் அங்கே ஹிந்தி சொல்லித் தரதோ சிபிஎஸ்சி சிலபஸை ஃபாலோ பண்ணாலோ அதில் யாருக்கும் எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஏன்னா வந்து அந்த பாடத்திட்டத்தில் ஹிந்தி இருக்குதான்னு சொல்லித்தாங்க. ஏன்னா ஹிந்தியை வந்து கவர்மெண்ட்டில் திணிக்கிறீங்கல்ல, நீங்கள் அரசாங்க ரீதியாக ஹிந்தியை திணிக்கிறீங்கல்ல, நாங்கள் ஹிந்தியில் தான் உங்களுக்கு கடிதம் போடுவோம், உங்களுக்கு ஹிந்தியில் தான் வந்து எல்லா அறிக்கைகளும் அனுப்புவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது, இல்லை இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கை ஹிந்தியை படிக்கணும்னு சொல்கிற பிஎம்சி ஸ்கூலில் ஹிந்தியை படிக்கணும்னு சொல்லும்பொழுது அப்போல்லாம் தான் நமக்கு பிரச்சனை வருது.
ம்.
இது திணிக்கப்படுற ஒரு விஷயம், தானாக படிக்கிறது வந்து யாரும் அப்ஜெக்ட் பண்ணல.
ரைட்.
ஸோ இந்த திணிக்கப்படுற விஷயத்தை எதிர்த்து தான் அந்த இருமொழி கொள்கை வருது.
ம். ம்.
ஸோ அதனால தான் தமிழ்நாட்டுடைய பாலிசி இன்னைக்கு வரையும் வந்து அந்த இருமொழி கொள்கை என்கிற அந்த தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருக்குது.
ரைட்.
ஆக்சுவலாக அதில் கை வைக்கிற யாருமே திராவிட இயக்கங்கள் ஆட்சி செய்கிற வரையும், ஈவன் நான் அதிமுகவையும் சேர்த்துக்கிறேன், திமுக அதிமுக இந்த இரு கட்சிகள் இங்கே ஆட்சி செய்கிற வரையும் இந்த இருமொழி கொள்கையை வந்து யாராலுமே ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
என்ன வகையில் நீங்கள் ட்ரை பண்ணாலுமே, நீங்கள் கல்வி ரீதியை நிறுத்தினாலும் சரி, நீங்கள் நிறுத்தாட்டாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு சர்க்குலரை ஹிந்தியில் அனுப்பிச்சாலும் சரி அனுப்பாட்டாலும் சரி, தமிழ்நாட்டுடைய இருமொழி கொள்கைன்றது இது திராவிட இயக்கங்கள் ஆட்சி செய்கிறவை மாற்ற முடியாது. இந்த இருமொழி கொள்கையினால பயனடைஞ்சு இன்றைக்கி லட்சக்கணக்கான தமிழர்கள் வெளிநாட்டிலலாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ரைட்.
ஹிந்தி தெரியாதனால அவங்களுக்கு எந்த விதமான இழப்பும் வரல. தெரியணும்னு அவசியம் இருக்கும்போது தெரிஞ்சுக்கிறாங்க, போகிறாங்க, இருக்காங்க, அது வேற விஷயம். தெரியலன்றதுனால அவங்க யாரும் வந்து கஷ்டப்படலை. ஒன்றுமே ஒரு லாங்குவேஜும் தெரியாத, தமிழும் தெரியாத, எதுவும் தெரியாத பீகாரில் ஒரு குக்கிராமத்துலேருந்து ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில் பிழைக்கும் போது நம்ம வந்து ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் அவசியமானா தெரிஞ்சுட்டு போய் பிழைக்க போகிறோம்.
ம். ம்.
தமிழர்களோட புத்திசாலிகள் யார்?
ரைட்.
எங்களுக்கு உலக அறிவுக்கு உலக தொடர்புக்கு ஆங்கிலம் போகிறோம், தாய்மொழியில் நாங்கள் எல்லாத்தையும் கற்றுக்குறோம், அவ்வளோதான்.
ரைட்.
இல்லை நான் எங்களுக்கு ஆங்கில மீடியத்தில் கற்றுக்குறோம். எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஒரு லாங்குவேஜ்ன்றது வேலை வாய்ப்போட சம்மந்தப்பட்டது தான், அதுக்கேற்றபடி நாங்கள் கற்றுக்குறோம். அதே மாதிரி எங்கள் தாய்மொழியை கற்றுக்குறோம். ஹிந்தி எங்களுக்கு மூன்றாவது லாங்குவேஜ் தான். அது எங்களுக்கு வந்து தாய்ப்பால் கிடையாது, புட்டிப்பால் மாதிரி தான். அது எங்களுக்கு தேவையில்லை. தாய்ப்பாலே எங்களுக்கு இருக்கும்போது நாங்கள் அதை பற்றி கவலைப்படலைன்றது தான் இந்த பாயிண்ட் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அது வந்து அந்த லாங்குவேஜ் பாலிசி இன்றைக்கி வரையும் திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறவங்களால தொடர்ந்து எதிர்க்கப்படுறதை பார்க்குறோம்.
ம்.
பல்வேறு விதங்களில் எதிர்க்கப்படுறதை பார்க்குறோம். திமுகவினர் நடத்துகிற ஸ்கூல்லேருந்து அவங்க ஆரம்பிப்பாங்க எல்லாத்தையுமே. அவங்க தயாநிதி மாறன் படிக்கலையா, இவர் படிக்கலையா, அவர் இதெல்லாம் யாருமே படிக்கிறத குறை சொல்றீங்க, திணிக்கிறத தான் குறை சொல்கிறாங்கிறத மறந்துட்டாங்க.
ம். ரைட்.
மத்திய அரசாங்கம் என்கிற அந்த அரசு திணிப்பதைத்தான் இங்கே ஹிந்தியை நீங்கள் திணிக்கிறதுனால இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் அந்த லோக்கல் லாங்குவேஜ் அடிபட்டு போச்சுங்க.
ம். ம்.
குஜராத்தி அடிபட்டு போச்சு, போஜ்பூரி அடிபட்டு போச்சு, மராட்டி அடிபட்டு போச்சு.
அது
அந்த அந்த லோக்கல் லாங்குவேஜ் போச்சு, அது அடி வாங்குது இந்தியை திணிக்கிறதுனால.
ஈவன் சினிமால கூட.
அதனால நம்ம அந்த விஷயத்தை இங்கே விட முடியாது ஆக்சுவலாக. அதனால இந்த திராவிட இயக்கங்கள் வந்து அண்ணா ஏற்றி வைத்த இந்த இருமொழி தீபம் என்றது தொடர்ந்து எரியும், அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது.
ரைட். இப்போ வரைக்குமே அந்த தமிழ்நாடு அப்படிங்கிற சொல் வந்து பல பேரோட கண்ணை ஊத்திட்டே தான் சார் இருக்கு. அந்த நாடுக்குள்ள ஒரு நாடா அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கு.
ஆமாம், நிச்சயமாக கண்ணு. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, அது கொண்டு வரும்போது அண்ணா வந்து உடல்நலம் சரியில்லாமல் கலந்து கொண்ட ஒரு விஷயம் ஆக்சுவலாக அது.
ஆனா அப்ப கொண்டு வரும்போது அப்படி எப்படி இருந்துச்சு ரியாக்ஷன்?
ஆமாம், அவர் அந்த விழாவில் வந்து அவர் கலைவாணர் அரங்கத்தில், அப்போ பாலர் அரங்கம் கலைவாணர் அரங்கத்தில் கலந்து, நான் பேர் வச்சுட்டாங்க, கலைவாணர் அரங்கத்தில் கலந்துனார் ஆக்சுவலாக. ஸோ அந்த விழாவில் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு ஏன் பெயர் வச்சாங்கன்னா, தமிழகம் தமிழ்நாடு ஏன் தமிழகம் வச்சக்கூடாது?
ம்.
இந்த கவர்னர் தமிழகம் தானே சொல்கிறாரு, அவங்களுக்கு என்ன தமிழ்நாடுன்னா ஒரு தனி நாடுன்னு, அதாவது இவங்களுக்கு என்னென்னா திராவிட நாடு கேட்டவங்க தமிழ்நாடு வச்சுட்டாங்க அப்படின்னு.
கவர்னர் பேசுறாரு.
இது அந்த காலத்துலேருந்தே வந்து இது வந்து சேர சோழ பாண்டிய நாடுகள் தான் வந்தது ஆக்சுவலாக வந்து.
ம் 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 ம்
ஸோ எல்லா நாடு எல்லாமே அந்த ஆண்டு கொண்டிருந்தவர்கள்லாம் ஒரு நாடு தான், அந்த அடிப்படையில் தான் ஆண்டாங்களே தவிர, ஈவன் வடக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு தேசம்ன்ற அடிப்படையில் தான் வந்து விஜயநகர தேசம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இதையும் தேசம் தானே சொல்கிறாங்க. இங்கே நாடுன்னு சொல்லியிருந்தாங்க, பாண்டிய நாடுன்னு சொன்னாங்க, சோழ நாடுன்னு சொன்னாங்க, சேர நாடுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாடுன்றது வந்து நம்ம வழக்கத்தில் வந்து குறிக்கிற ஒரு விஷயம் தான். அது வந்து ஒன்றும் பெரிய தனி, இவங்களுக்கு என்னென்ன அலர்ஜி என்னென்னா அந்த பாஜக போன்றவர்களுக்கு அது ஏதோ தனி நாடு கேட்குற டோன் தெரியுது. அது தனி நாடு இல்லை, இது வந்து இந்த மண்ணுக்கே உரிய அந்த நாடு என்கிற ஆதி காலத்திலேருந்தே வந்து தமிழ் பல்வேறு பிரதேசங்கள் தன்னை நாடு என்று அழைத்து கொண்டதுனால ஒட்டுமொத்த தமிழகம் தமிழ்நாடு என்று அழைப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது என்பதுதான் அவர்கள் சொன்ன ஒரு இது விஷயம்.
ம் ம்
ஆக்சுவலாக தமிழ் பேசுகிற பகுதிகளெல்லாம் தமிழ்நாடு, இங்கே தமிழ் சுற்றிலும் தமிழ் பேசுகிற பகுதிகள் இது தமிழ்நாடு, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
அது வந்து உங்களுக்கு வந்து திராவிட நாடு கேட்ட ஒரு கட்சி வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சோன்னா அவங்களுக்கு ஒரு அலர்ஜி வருது ஆக்சுவலாக.
ம் ம் ம்
அந்த அந்த கவலை வந்து தேவையற்ற ஒரு கவலை என்பது அண்ணா சொன்ன ஒரு விஷயம். ஆக்சுவலாக தமிழ்நாடு என்கிறது ஒரு மெட்ராஸ் ஸ்டேட்னு எப்படி சார் இருக்க முடியும்?
ம் ம்
தமிழ்நாட்டில் மெட்ராஸ் ஒரு ஊராக இருந்தது, அதை வந்து ஸ்டேட்டுக்கு பேராக இருக்க முடியுமா?
ரைட்.
அதனால தமிழ்நாடுன்னு வச்சாங்க பேர் ஆக்சுவலாக. ஸோ இது அண்ணாவுடைய அவருடைய இதுதான், இது தமிழ்நாடு என்கிற பெயர் வச்சதும் அவருடைய பிரெயின் சைல்டு, அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் ஆக்சுவலாக வந்து. அதே மாதிரி சுயமரியாதை திருமணங்கள், இந்த வேத கோஷங்கள்லாம் ஒலிக்க இருக்கிற திருமணங்கள் அதெல்லாம் விட்டுட்டு சுயமரியாதை திருமணமே வந்து செல்லுபடியாகும் அப்படின்றது அவர் கொண்டு வந்த ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் வந்து இது இன்றைக்கும் ஒரு சட்டப்படி செல்லுபடியாகிறதா ஒரு சுயமரியாதை.
ம்
ஸோ எந்த விதமான வேதம் அது இதெல்லாம் இல்லாமல் இப்போ இதை மாற்ற பார்க்குறாங்க. நார்த்தில் வந்து வேறு விதமாக அதை கொண்டு வர பார்க்குறாங்க.
ம் ம்
அதாவது இந்து முறைப்படி
பண்ணாதான் திருமணம் செல்லும்.
சப்தப்படிகள் அதை 7 முறை அடியெடுத்து வச்சு அக்னியை வலம் வந்தால் தான் அது மேரேஜின்னு ஒரு ஹைகோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துருக்கான்.
ரைட். நீதிபதி நீதிபதி
அதாவது அது வந்து சுயமரியாதை திருமணத்துக்கு நேர் எதிரான ஒரு தீர்ப்பு ஆக்சுவலாக.
ம் ம் ம்
ஆனால் இங்கே சுயமரியாதை திருமணம் சட்டப்படி தமிழ்நாட்டில் செல்லும் ஆக்சுவலாக. ஸோ இந்த மூணு வந்து இந்த 75 வருட திராவிட இயக்க வரலாற்று இந்த மூணு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
ரைட்.
அண்ணா 2 வருஷம் தான் ஆட்சி பண்ணார்.
ம் ம்
ஆனால் இது மூணுமே முக்கியமான விஷயம், ஒரு முத்தான 3 விஷயங்கள். இது வந்து என்றைக்குமே தமிழர்கள் வந்து தமிழர்களுக்கான ஒரு பாதுகாப்பு கேடயமாக வந்து இது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம யாருமே இந்த மாதிரி இந்த இங்கே இருக்கிற இப்போ வந்து இருக்கிற கவர்னர் மாதிரியான ஆட்கள் என்ன மாதிரியான ஒரு தமிழகத்தை தமிழையோ இல்லை திராவிடத்தையோ நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து இழித்தும் பழித்தும் பேசினா கூட இதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது தமிழ் கலாச்சாரத்துக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த தமிழ்நாடு பெயரும் பார்க்குறோம், நம்ம இருமொழி கொள்கையும் நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறம் அந்த மேண்டில் வந்து கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட வருது.
ம்
அவருக்கு நிச்சயமாக தன்னுடைய உழைப்பால் அந்த இடத்த அவர் பெற்றிருக்கார். அது இல்லைதான் நெடுஞ்செழியன் ரெண்டாவதாக இருந்தால் கூட அன்றைக்கி இருந்த எம்எல்ஏக்கள் அவரை தான் விரும்பினாங்க.
ரைட்.
எம்ஜிஆரும் அவரை ஆதரித்தார், அவர் வந்தார்.
ம் ம்
ஸோ இந்த அவர் வந்து கலைஞர் காலத்தில் வந்த வளர்ச்சின்றது ஒரு பெரிய தனிப்பட்டியல். இன்றைக்கி தமிழ்நாடு ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சியில் பெரியதாக இருக்குது அப்படின்னா வந்து அதற்கு நிச்சயமான காரணம் கலைஞர் போட்ட அடித்தளம் தான். இன்றைக்கி ஈவன் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற தொழிற்பேட்டை உட்பட இங்கே தமிழ்நாட்டில் பல சிப்காட்டோ சிட்கோவோ எல்லாமே வந்து கலைஞர் கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் தான் ஆக்சுவலாக வந்து.
தொழிற்பேட்டை, டைட்டில் பார்க்கு. ம்
ஸோ அந்த மாதிரி தொழில் முனைவோர்களுக்கு ஏற்ற ஒரு மாநிலமாக மாற்றி தமிழ்நாட்டை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டெட்ராய்ட்டாக கார் உற்பத்தி பண்ணுற ஒரு இதாக மாற்றினதில் திமுக ஆட்சிக்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. அதே மாதிரி IT industry இங்கே கொண்டு வந்ததில் கலைஞர் அவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு.
ம் ம் ம்
ஜெயலலிதா வந்து கோட்டை விட்டாங்க.
ரைட்.
நாயுடுவும் கிருஷ்ணா கர்நாடகா முதல்வரும் தெலுங்கு ஆந்திரா முதல்வரும் கிட்டத்தட்ட 90களில் வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியை, அதாவது IT industry அங்கே முழுசாக கொண்டாந்து எல்லாம் பண்ணின போது இங்கே ஆண்டு இருந்த 96 96 ஆண்டு இருந்த ஜெயலலிதா கோட்டை விட்டாங்க.
ம் ரைட்.
அப்போ அவங்க வந்து அதோட போட்டி போட்டுன்னு வளர்ந்துருந்தாங்கன்னா நம்ம இன்னும் சூப்பராக அதோட வளர்ந்துருப்போம் நம்ம.
ம் ம்
இன்ஃபேக்ட் அதுக்கப்புறம் 96க்கு அப்புறம் தான் வந்து இந்த கலைஞர் இந்த விஷயத்தை உணர்ந்து அப்புறம் ஐடி இண்டஸ்ட்ரிக்கான முக்கியத்துவம், டைடல் பார்க் போன்ற விஷயங்கள்லாம் அப்புறம் வந்து அப்புறம் தான் நிறையா கம்பெனிகள் வந்து இங்கே செட் ஆச்சு.
டைட்டில் பார்க் கொண்டு வர்றது. ரைட்.
இன்றைக்கி வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் ஓரளவுக்கு வந்து தமிழ்நாடு கொடி பதிச்சிருக்குன்னா அதற்கு ஒரு விதை போட்டவர் வந்து கலைஞர் தான்.
ம்
ஜெயலலிதா வந்து அதை எடுக்கலைன்றதான் என்னுடைய கருத்து. அந்த இண்டஸ்ட்ரியை வந்து பக்கத்தில் 2 மாநிலங்கள் அதை வந்து வெற்றிகரமாக அதை பண்ணும்போது இவங்க அதை கண்டுக்காத விட்டுட்டாங்கன்றதான் முக்கியமான பாயிண்ட்டு.
ரைட்.
ஆனால் அதே சமயம் வந்து எம்ஜிஆர் அவர் வழி வந்த எம்ஜிஆர், அதாவது அண்ணா வழி வந்த எம்ஜிஆர் தான். அவர் அதிமுக ஆட்சியில் இருந்தால் கூட அவர் தமிழ் யூனிவர்சிட்டி போன்ற விஷயங்கள், உலக தமிழ் மாநாடு விஷயங்கள் அதெல்லாம் அவர் பண்ணினது நம்ம வந்து மறுக்க முடியாது.
ம் ம்
அதெல்லாம் அவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் சில மாறுதல்கள் நடந்திருக்கு. அந்த கர்ணம் முனிசிப் போன்ற விஷயங்களெல்லாம் மாற்றி விஏஓ போன்ற விஷயங்களை அவர் தான் கொண்டாந்தார் ஆக்சுவலாக.
ம் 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 ரைட்.
ஸோ அது வந்து ஒரு பெரிய மாறுதல் அது ஆக்சுவலாக. அதே மாதிரி கல்லூரிகளில் வந்து இந்த மாதிரி கல்லூரி சிஸ்டத்தை மாற்றுறது, எஸ்எல்சியை வந்து +2வாக மாற்றி அந்த விஷயங்கள்.
ம் ம்
அப்போ வந்து கல்லூரிகள் குறைவாக இருந்த காலகட்டத்தில் பியூசியை வந்து ஸ்கூலோடு சேர்த்து அந்த கொண்டு வந்த விஷயங்கள். அப்புறம் ப்ரைவேட்டாக இருந்தால் கூட நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டு வந்த விஷயங்கள்லாம் வந்து எம்ஜிஆருக்கு அந்த கிரெடிட் போடுறது. நான் எம்ஜிஆரை வந்து திராவிட இயக்கத்தோட வாரிசாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து.
ரைட் ரைட் ரைட்.
ஸோ இந்த மாதிரி அவருடைய காலத்துலேயும், ஸோ எப்படி கலைஞரோட காலத்தில் தொழில் வளர்ச்சி போன்ற விஷயங்கள் இது மாதிரி எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தவர் வந்தாரோ, பல்வேறு அதே மாதிரி ஏழைகளுக்கு ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு போன்ற விஷயங்கள், குடிசை மாற்று வாரியம், அந்த விஷயங்கள்லாம் அவர் கொண்டு வந்தது கலைஞர்.
ம் ம் அதான் சார் கேட்கணும்னு இருந்தேன். இப்போ கொள்கை ரீதியான ஒரு லீனேஜ் இருக்கு, அதை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது கொள்கையிலிருந்து ஆரம்பத்துலேருந்தே வராங்கன்றது. அடுத்து இந்த மின் வாரியை கொண்டு வரதாகட்டும், இல்லை குடிசை மாற்று வாரியம் கொண்டு வரதாகட்டும், போக்குவரத்து கழகத்தை உண்டாக்குறதாகட்டும், இந்த மாதிரி கட்டமைப்புகளை உண்டாக்குறதுல கலைஞரோட எந்த வகையான சிந்தனை எதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கலைஞர் வந்து இதை ஆர்கனைஸ்டாக பண்ணினார் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா சுதந்திரம் பெற்றதுலேருந்து வந்து காங்கிரஸ் ஆண்டு இருந்தாங்க. அண்ணா வந்து 2 வருஷம் தான் ஆண்டார்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அந்த கலைஞர் மேலே வந்து ஒரு பெரிய பொறுப்பு விழுந்தது. முற்றிலும் வந்து இந்த விஷயங்களெல்லாம் கட்டமைக்க வேண்டிய அவசியம் வந்தது.
ம்
ஸோ இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட அண்டர்டேக்கிங் இருக்குல்ல, அது போக்குவரத்து கழகங்களாகட்டும், இல்லை சிப்காட் போன்ற விஷயங்களாகட்டும், பல்வேறு பேக்வர்ட் கிளாஸ்
ம்
டைரக்டர் ஆஃப் பேக்வர்ட் கிளாஸ் ஆகட்டும், நிறைய நிறைய ஆர்கனைசேஷன்ஸு, இல்லை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அண்டர்டேக்கிங்ஸு, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட அண்டர்டேக்கிங்ஸு எல்லாமே வந்து கலைஞர் காலத்தில் தான் பெரும்பாலும் வந்தது.
ம். ரைட்.
அது எம்ஜிஆர் காலத்துலையும் கண்டினியூ ஆச்சு, ஜெயலலிதா காலத்துலையும் கண்டினியூ ஆச்சுன்றதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஸோ ஜெயலலிதாவை கூட நான் திராவிட இயக்கத்தோட வாரிசாக பார்க்குறேன். ஈவன் இந்த 69% இடஒதுக்கீடை 9வது ஷெடியூலில் போட்டு சட்ட புத்தகத்தில் பாதுகாப்பு கொடுத்ததும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி தான்.
ம்.
நம்ம அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அண்ணா அவர்கள் போட்ட அந்த அடித்தளம், அதை தொடர்ற அந்த திராவிட ஆட்சி.
ம். ம். ம்.
ஆனால் அண்ணா கலைஞர் அந்த வழியில் வந்து அந்த திமுக அந்த கட்சி, அது அதிமுகங்கிற ஒரு பிரிவு தனியாக போனால் கூட திமுக என்கிற கட்சி 75 வருடங்கள் இன்றைக்கி நிறைவு செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஜாதி ஒழிப்பு போன்ற விஷயங்களில், சமூக நீதி போன்ற விஷயங்களில், பெண்களுக்கான சுய கௌரவம், செல்ஃப் எஸ்டீம் இருக்குல்ல, அதை வந்து நிர்ணயிக்கிற அதுக்கான சட்ட வழிகளை பண்ணுற விஷயங்களில், பகுத்தறிவு போன்ற விஷயங்களில், சுயமரியாதை போன்ற விஷயங்களில், மதச்சார்பின்மை போன்ற விஷயங்களில் எந்த இடத்துலையுமே எந்த விதமான சமரசமும் செய்யாமல் வந்து திராவிட இயக்கம் வந்துட்டுருக்கு.
சொத்துரிமை. ம். ம்.
அது சமரசம் செய்ய முயன்ற போதெல்லாம் வந்து எலெக்ஷனில், தேர்தல் அரசியலில் வந்து கொஞ்சம் பின்னடையும் சந்திச்சிருக்காங்க.
ரைட்.
ஸோ அதனால் சமூக நீதி போன்ற விஷயங்கள் அதோட ஐம்பெரும் கொள்கைகளாக கிட்டத்தட்ட இருக்கிறத பார்க்குறோம். சமூக நீதி, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மாநில சுயாட்சி, இந்த மாதிரி விஷயங்கள், பெண்களின் முன்னேற்றம், இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு 5 கோர் பிரின்சிபிள்ஸ் அவங்க வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் வந்து திமுக வந்து இன்றைக்கும் அது ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
ம். ம்.
அந்த அடிப்படையை விட்டு அது வந்து விலகி போச்சுன்னா அது வந்து சரிவை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ரைட். ம்.
ஸோ இந்த 75 வருடம்ன்றது வந்து நிச்சயமாக திமுக வந்து தன்னை புதுப்பித்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்குது.
ம்.
ஏன்னா 75 வருடம் ஒரு நீண்ட காலம்.
ம். ம்.
ஸோ இன்னும் அது தற்போதைய இருக்கிற சூழலுக்கு ஏற்ப தன்னை வந்து புதுப்பித்து கொள்ள வேண்டும். அதாவது சமூக சமநீதி, ஜாதி ஒழிப்பு போன்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு தடவை பனகல் பார்க்கில் கலைஞருடைய பிறந்தநாள் விழா கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நானும் ஒரு ரிப்போர்ட்டராக கவர் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்தில் கலைஞர் பேசும்போது சொன்னார், இங்கே வந்து நீங்கள் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து ஒரு தமிழராக நீங்கள் அமர்ந்திருக்கீங்க இந்த கூட்டத்தில், தமிழராக நான் பேசுகிற விஷயங்கள்லாம் கேட்குறீங்க. நீங்கள் எழுந்து போகும்போது செட்டியாராவோ முதலியாராவோ நாயுடுவாவோ நாயக்கராவோ எழுந்து போகாதீங்க, அதே தமிழர் என்ற உணர்வோடு நீங்கள் எழுந்து போங்க அப்படின்னு அவர் பேசினார்.
ம். ம்.
ஆக்சுவலாக நீங்கள் இங்கே மட்டும் தமிழர் அந்த உணர்வு இங்கே மட்டும் உங்களுக்கு வரக்கூடாது, உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து ஜாதிகளை கடந்து தமிழர் என்ற உணர்வோடு நீங்கள் வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நீங்கள் சொன்னார் அவர்.
ரைட்.
ஆக்சுவலாக அவர் சொன்ன விதம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நீங்கள் அமர்ந்திருக்கிற போது தமிழராக இருக்கிற நீங்கள் எழுந்து போகும்போது செட்டியார் நாயுடுவாக எழுந்து போகாதீங்க, தமிழராகவே எழுந்து போங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஜாதி ஒழிப்பில் வந்து ரொம்ப தீவிரமான, அப்புறம் வந்து சமூகத்தில் வந்து ஒரு சமநிலை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் திராவிட இயக்கம் தான் வந்து இங்கே வந்து அதுக்கு வந்து ஒர்க் பண்ண ஒரு விஷயம். நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கலாம். இன்றைக்கும் பல கோவில்களில் வந்து பட்டியலினத்தோரெல்லாம் உள்ளே போக முடியல, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கலை.
ம் ம்
ஆனால் நம்ம பல கட்டங்களை நம்ம தாண்டி வந்திருக்கோம். அதுக்குன்னு ஒரேடியாக ஒழிச்சிட்டோம்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த ஒழிக்கிற ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ரைட்.
ஆனால் அதுக்கு நடுவில் அந்த ஒழிக்கிற ப்ராசஸை முடக்கிற மாதிரியான ஜாதி உணர்வுகள் கொண்ட பல இயக்கங்கள் இங்கே வந்திருக்கு, மறுபடியும் இடையில வந்திருக்கு.
ம் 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 ம்
அந்த ஜாதி சக்திகள் வந்து இப்போ கூர்மையாயிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
ரைட்.
அதுக்கு பாஜக போன்ற கட்சிகள் காரணம், பாமக போன்ற கட்சிகள்லாம் காரணம். அதுக்கு ஆக்சுவலாக ஜாதிய உணர்வுகளை கூர்மையாக்குறாங்க, ஜாதி அடிப்படையில் கட்சியை துவங்குறாங்க.
ம்
ஸோ ஜாதி இல்லைன்னு சொல்லி திராவிட இயக்கங்கள் வந்தபோது, ஜாதி இல்லாத ஒரு சமூகத்தை வந்து கொண்டு வர முயற்சிக்கும் போது ஜாதிய சக்திகள் பல்வேறு வடிவங்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து மத தீவிரவாதம் இங்கே உள்ள வந்திருக்கு, ஜாதி தீவிரவாதம் இங்கே உள்ள வந்திருக்கு, சமூக ரீதிக்கு பல்வேறு விதங்களில் ஆபத்து வந்திருக்கு, மதச்சார்பின்மைக்கு பல்வேறு விதங்கள் ஆபத்து வந்திருக்கு, பெண்களுடைய சுய கௌரவத்துக்கு ஆபத்து வந்திருக்கு, பெண்கள் பாதுகாப்புக்கு பலவித ஆபத்து வந்திருக்கு.
ம்
அப்போது இந்த 75 வருட காலத்தில் பலவிதமான முன்னேற்றங்கள் வந்து இந்த திராவிட இயக்கங்கள் எடுத்தால் கூட இன்னைக்கு வந்து அது தன்னை ஏன் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாதிரியான ஆபத்துக்கள் நம்மளை வந்து சூழ்ந்திருக்கு மறுபடியும்.
ம் ரைட் ரைட்
அப்போது ஆரம்ப காலத்தில் என்ன மாதிரியான ஒரு ஒரு துடிதுடிப்போட அந்த இயக்கம் செயல்பட்டு எப்படி ஒரு வெறித்தனமாக வந்து இந்த விஷயங்களை வந்து முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாங்களோ, கிட்டத்தட்ட அதை விட 2 மடங்கு அதிகமாக தற்போது திராவிட இயக்கம் வந்து களமாட வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறத நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா இடையில் வந்து அந்த அது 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 களமாடிய காலத்தில் ஒழிக்கப்பட்ட பல விஷயங்கள் இன்னைக்கு அந்த ஜாதிய சக்திகளால் மறுபடியும் கூர்மை தீட்டப்பட்டு வர்றது, மத சக்திகளால் மறுபடியும் கூர்மை தீட்டப்பட்டு உள்ளே வருது.
ரைட்.
அதன் மூலமாக தேர்தல் அரசியலை மாற்றத்துக்கு பார்க்குறாங்க. ஸோ இன்னைக்கு தான் வந்து திராவிட இயக்கத்தோட இன்னும் அதோடைய முக்கியத்துவம் இன்னும் அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
ஸோ அந்த முக்கியத்துவத்தை ஸ்டாலின் தனது தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த ஸ்டாலின் அவர்கள் அடுத்தது அவருடைய அந்த தொடர்ந்து வந்த அந்த ரிலே ரேஸில் அவருடைய அந்த கட்டையை வந்து அடுத்தது வந்து அந்த மேண்டலை வந்து அவர் அடுத்தது வந்து உதயநிதிக்கு கொடுக்குற மாதிரி தான் தோட்டங்கள் வருது.
ம்
என்ன கேட்டால் இன்றைக்கி வந்து கலைஞர் சந்தித்த சவால்களை விட ஸ்டாலின் சந்திக்கிற சவால்கள் ரொம்ப அதிகம். ஸ்டாலின் இன்னைக்கு சந்திக்கிற சவால்களை விட உதயநிதி சந்திக்க போகிற சவால்கள் ரொம்ப அதிகம். அந்த திராவிட இயக்க கொள்கைகளை ஃபாலோ பண்ணுறவங்க சந்திக்க போகிற சவால்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போது நிச்சயமாக அன்னைக்கு கட்சி துவங்கிய காலத்தில் இருந்ததை விட பல மடங்கு வந்து வெறித்தனமாக வேலை செய்ய வேண்டிய அவசியமும் கட்டாயமும் திராவிட திமுகவுக்கு இன்னைக்கு இருக்குது.
ரைட்.
ஸோ இந்த 75வது பவள விழா கால நாளான இன்னைக்கு இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி இதுதான். அன்னைக்கு உழைத்ததை விட இன்றைக்கு நாங்கள் அதிகமாக உழைப்போம், அன்னைக்கு நாங்கள் வேலை செஞ்சதை விட இன்றைக்கி நாங்கள் அதிகமாக வேலை செய்வோம், அன்னைக்கு நாங்கள் பரப்புரை செஞ்சதை விட அதிகமாக இன்றைக்கி பரப்புரை செய்வோம், அன்னைக்கு நாங்கள் எந்த அளவுக்கு வேகமாக இருந்தோமோ அதோட பல மடங்கு நாங்கள் இனிமேல் வேலை செய்வோம் என்கிற உறுதிமொழியை இன்னைக்கு வந்து அவங்க எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு ஜாதிய மதவாத சக்திகள் இன்னைக்கு நாட்டை வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆபத்துக்குள்ளாக்கி இருக்கு.
ம்
ஸோ இதுலேருந்து குறைந்தபட்சம் தமிழகத்தை வந்து நம்ம ஒரு தெளிவான ஒரு பிரதேசமாக, தெளிவான ஒரு மாநிலமாக, ஜாதிய மதவாத சக்திகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை காக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு. அதே சமயம் தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் எல்லாத்துலேயும் நம்ம முன்னாடி தான் இருக்கோம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
ஆனால் நம்மளை இன்னைக்கு ரொம்ப பயமுறுத்துறது இந்த ஜாதி மதங்கள் தான். ஸோ இதுதான் இன்னைக்கு திமுக எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி. ஜாதிய சக்திகளையும் மதவாத சக்திகளையும் வேரோடு அழிக்கணும்.
ம்
அதுதான் இன்னைக்கு பவள விழாவில் ஸ்டாலினும் உதயநிதியும் அந்த திமுகவினரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி.
கொள்கை ஒரு பக்கம் இருக்குது, ஆனா இன்னொரு பக்கம் கட்டமைப்பு அப்படின்றது தான் ரொம்ப பெருசு. அதிமுக பின்னாடி வந்தாலும் அதுக்கு முன்னோடியா அமைந்தது திமுகவுடைய கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பை எப்படி வந்து பலப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயத்துல பார்க்கும்போது அண்ணா வந்துட்டு தெரு தெருவா போயிட்டு பிரச்சாரம் பண்ணது, அண்ணான்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணது, அது உறவை மெயின்டைன் பண்ணது அப்படின்னு அந்த கட்டமைப்பு எப்படி வலுவடைஞ்சுன்னு நினைக்கிறீங்க? இன்ன வரைக்கும் அந்த கட்டமைப்பு தொடர்ந்துட்டு இருக்கு.
இல்லை, அதாவது வந்து அந்த கட்டமைப்பு அப்படின்றது வந்து இந்த மாதிரியான கட்டமைப்பு வந்து திமுகவில் இருக்கிற மாதிரியான கட்டமைப்பு வேறு எங்கேயுமே கிடையாது.
ம்
அதாவது சாதாரணமாக சொல்லுவாங்க, அறிவாலயத்தில் சுவிட்சு போட்டால் கன்னியாகுமரியில் லைட் எரியுன்னுவாங்க. அந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்குது அப்படின்றது.
ம் ம்
ஏன்னா வந்து உங்களுக்கு மாவட்டம், கட்சி தலைமை, தலைமையிலேருந்து மாவட்டம், மாவட்டத்திலேருந்து நகரம், நகரத்திலேருந்து பேரூர், கிராமம் வரையும் கிளைகள் இருக்குது. இந்த பஞ்சாயத்து லெவலில் பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் கடைசி வரையும் கிளைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளைகள் இருக்கிற கழகத்தில் பல தேர்தல்களும் கட்சி ரீதியான தேர்தல்களும் இங்கே நடக்குது.
ம் ம் ம்
ஸோ மிந்தி இருக்கிறதுக்கும் மிந்தி மாதிரிலாம் வந்து மாவட்டங்கள், பல வகையான மாவட்டங்கள், பல பெரிய பெரிய மாவட்டங்கள் பிரிஞ்சு போச்சு ஆக்சுவலாக.
ரைட்.
ஸோ கட்சி மாவட்டங்களும் எண்ணிக்கை இன்றைக்கி 72 மாவட்டங்கள் கட்சியில் இருக்குது.
ம்
அது 117 மாவட்டங்களாக மாற்ற போகிறதா சொல்கிறாங்க. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டமாக மாற்ற சொல்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் எத்தனை மாவட்டம் மாற்றினாலும் என்ன மாற்றினாலுமே கட்சிக்கு வந்து இன்றைக்கி 75ன்றது வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து ஒரு நீண்ட காலம் இது ஆக்சுவலாக.
ம் ம்
ஸோ நீங்கள் வந்து இன்னும் இளைஞர்களை நிறையா கொண்டு வரணும். மாறி இருக்கிற சூழலுக்கு ஏற்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது களமாட வேண்டிய அந்த சூழல் வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கும்.
ரைட் ரைட்.
அந்த மாதிரியான சக்திகள் வந்து மதவாத ஜாதிய சக்திகள் வந்து இங்கே சுற்றி நம்மளை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிற பார்க்கும்போது, ஸோ நீங்கள் புது இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் வந்து தீவிரமான ஒரு அந்த இயக்கத்தோட கொள்கைகளை வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி அவங்கள வந்து வழிகாட்டி அவங்கள வந்து களமாட வைக்க வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
நம்ம அப்போது பொறுப்புகளில் வந்து அதிகமான இளைஞர்களை நீங்கள் கொண்டு வரணும் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் பழையவர்களை வந்து வழிகாட்டியாக வச்சுக்கலாம், ஆனால் இளைஞர்களை பொறுப்புகளில் கொடுக்கணும்.
ம்
அது வந்து அரசாங்க நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அது வந்து கட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் நீங்கள் அதிகப்படுத்தணும் ஆக்சுவலாக வந்து.
கட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சிகளில் வந்து நீங்கள் இந்த லேட்டஸ்ட்டு சமூக விஞ்ஞான ரீதியான முன்னேற்றங்களெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கேற்றபடி கட்சிகளை வந்து சோஷியல் மீடியா போன்ற விஷயங்களை நீங்கள் வந்து கொண்டு போக வேண்டியிருக்கு.
ம்
இதை வந்து ரெகுலராக நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் உங்கள் IT wing இருந்தால் கூட சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இங்கே நிறையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து கட்சி வந்து தன்னை இன்னும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது ஆக்சுவலாக.
ரைட்.
அந்த புதுப்பித்துக் கொள்வது உதயநிதி மூலமாக நடக்குமானா நடக்கணும். ஏன்னா அவர் தான் அடுத்தது தலைவராக அங்கே வந்து கழகத்தினரால், அந்த திமுகவினரால் அடுத்த தலைவராக வரப்போகிறார் என்று அடையாளம் காட்டப்பட்டவர் அவர்தான். அவர் அடையாளம் காட்டப்பட்டதுனாலேயே வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்னு பல்வேறு விமர்சனங்கள் வந்தால் கூட அந்த கட்சிக்காரர்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த கட்சிக்காரர்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறவரை நமக்கு ஒன்றும் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
ம்
அடுத்தது அவரை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ம்
அது அடுத்த போகிற எலெக்ஷன்ஸில் அது மக்கள் அவரை ஏற்கிறாங்களா என்னன்றது அப்போ தான் தெரியும். இல்லை மக்கள் ஏற்றுக்கொள்கிற வகையில் அவர் தன்னுடைய செயல்பாடுகளை அவர் மாற்றிக்கொள்கிறாரா?
ம்
குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இந்த விமர்சனங்களை அவர் தாங்கி தான் மேலே வரணும்.
ரைட்.
ஸ்டாலினும் அதை தாண்டி தான் வெளியில் வந்தார். இன்னைக்கு அவர் தன்னை வந்து ஒரு முக்கியமான தலைவராக தமிழ்நாட்டில் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்
உதயநிதி அந்த மாதிரி வருவாரா? திமுகவினரை பொறுத்த மட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை பொறுத்த மட்டும் அதிமுக மாதிரி எங்களுக்கு தலைமை குழப்பம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு அடுத்தது ஒரு தலைவர் இருக்கார்.
ம் ம்
ஸோ இது இந்த வழி வழியாக, இந்த வாழையடி வாழையாக இது வந்து இந்த விஷயம் தொடருது எங்களுக்கு. அதனால் நாங்கள் தலைவரை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் அதிகாரத்தில் அமர்றோம், திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை அமுல்படுத்துகிறோம், அவ்வளோதான். அதனால் இந்த காலகட்டத்தில் 75 வருட காலகட்டத்தில் திமுக வந்து தனக்கு நேர் எதிரான பாஜக போன்ற கட்சிகளோடும் கூட்டணி வச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ம்
ஆனால் அதெல்லாமே தன்னுடைய சுயமான கொள்கைகளை அடகு வைத்து கொண்டு அவங்க இல்லை ஆக்சுவலாக. அப்பவும் வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சிக்கிட்ட குறைந்தபட்ச செயல் திட்டத்தோட அடிப்படையில் தான் அவங்க
ரைட் ரைட். அப்போ வாஜ்பாய் கிட்ட டீல் போடும்போது ராமர் கோயில் விஷயத்தை எடுக்க மாட்டாங்க.
ராமர் கோயில் விஷயம் 370 கூடாதுன்னு தான் அவங்க பேசினாங்க ஆக்சுவலாக.
ம்
அது மட்டும் தான் அந்த அமைப்பு ஏற்பட்டது ஆக்சுவலாக. ஸோ தன்னுடைய, ஆனால் அதையும் மீறி சில விஷயங்கள்லாம் அவங்க இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம் மறந்து விட்டு.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணினாங்க. ஆனால் அது ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் அது இல்லை ஆக்சுவலாக வந்து. அது மாதிரி கொண்டு போகும்போது திமுகவே அப்போ ஆட்சியில் இல்லை.
ம்
76 டிசம்பர் அது நடந்தது. திமுக அப்போ ஆட்சியில் இல்லை, ஆட்சி இழந்துருது.
ம் ம் ரைட்.
76 பிப்ரவரியில், ஜனவரி 31 அது ஆட்சியை இழந்துது, ஆட்சியை கலைச்சிட்டாங்க, அது ஆட்சியிலே இல்லை.
ம்
ஸோ அது ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அந்த உதயநிதியோடைய எதிர்கால தலைவராக அடையாளம் காட்டப்படுற அந்த உதயநிதி அவர்களுக்கு எப்படி கலைஞரை விட ஸ்டாலினுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப நெருக்கடிகள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஸ்டாலினை விட உதயநிதிக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும்.
ம் நெருக்கடியான சூழ்நிலை.
அப்போது அவர் தன்னுடைய அந்த இயக்கத்தை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருந்தா தான் அவர் வந்து இதை ஃபைட் பண்ண முடியும், இந்த சக்திகளெல்லாம் ஃபைட் பண்ண முடியும். அதனால வந்து நிச்சயமாக இவருடைய உதயநிதியோட பொறுப்பு ரொம்ப அதிகமாகுது. அவர் இளைஞர்களை இன்னும் நிறையா சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது கழகத்தில். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் இன்னும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
அதே மாதிரி விஞ்ஞான ரீதியான பல விஷயங்களை கட்சி வளர்க்கறதுக்கான ஒரு டூலாக பயன்படுத்த வேண்டிய அவசியமும் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ உதயநிதிக்கு எதிர்காலம் என்ன வைத்து கொண்டிருக்கிறது, இல்லை உதயநிதி எதிர்காலத்தை எப்படி கட்டமைக்கிறார் என்பதை பொறுத்து தான் திமுக அடுத்தது 100வது ஆண்டில் அது எப்படி இருக்குன்றதை நம்ம கணிக்க முடியும் ஆக்சுவலாக.
ரைட். நிறைய விஷயங்களை, பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டிருக்கீங்க சார். மிக்க நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.